இந்த ஒளிவிளக்கு ஜெமினியினுடைய முதல் கலர் படம், எம்ஜிஆருக்கு 100வது படம். அதாவது ஒரு நடிகனுக்கு முதல் படம் முக்கியம். 25வது படம், 50வது படம், 75வது படம், 100வது படம், 125, 150, 175, 200. ஒரு நடிகனுக்கு ஒரு நடிகைக்கு ஒவ்வொரு படமும் முக்கியம் என்றால் கூட இந்த முக்கிய எண் வரிசையில் வரக்கூடிய படங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம். அதிலும் 100வது படத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம். தேர்ந்தெடுத்து நடிப்பார்கள். அந்த வகையில் எம்ஜிஆருக்கு 100வது படம் ஒளிவிளக்கு ஜெமினி. ஜெமினி எஸ்.எஸ். வாசன் தயாரித்த படம். எம்ஜிஆரினுடைய முதல் படம் சதி லீலாவதி. அதற்கு கதாசிரியர் இந்த ஜெமினி தயாரிப்பாளர் எஸ்.எஸ். வாசன் அவர்கள். எம்ஜிஆரின் முதல் படம் சதி லீலாவதிக்கு இந்த எஸ்.எஸ். வாசன் தான் கதாசிரியர். எம்ஜிஆரின் 100வது படம் இந்த எஸ்.எஸ். வாசன் தான் தயாரிப்பாளர். இவருக்கு இது முதல் கலர் படம். ஒளி விளக்குக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது.